அந்த லூசு ஒரு ரசிகனுக்கும் ஒரு அரசியல் திறனாய்வாளர், ஒரு எழுத்தாளர், ஒரு சிந்தனையாளர் சொல்ற உனக்கும் வித்தியாசம் இல்லை. நாளைக்கு தளபதி தளபதினு அவன் அமரம் கொண்டே பண்ணி நிற்பான். உன் வயசுக்கு அப்படி நின்னா அசிங்கமா இருக்காது?
இப்ப தூத்துக்குடியில, நாகப்பட்டினத்துல கொத்து கொத்தா எல்லாம் அங்க போய் சேர்றாங்கல்ல,
ஆமா, இவர் தான் கூட நின்று வேன் வச்சு கொடுத்து இவர் தான் நாம் தமிழர் அட்டையை வாங்கின்னு
கொத்து கொத்தா போறாங்களா? அதாவது விஜய் வந்து பெரிய ஒரு அரசியல்வாதின்னு நான் சொல்லல, புரிஞ்சுக்கோங்க. அவர் ஒரு திரைப்படத்துல ஒரு கூத்தாடி தான். அந்த கூத்தாடிக்கு இன்னொரு கூத்தாடி கட்சியில இருந்து போறாங்க. திரு விஜய் அவர்களுடைய போக்கு வந்து சரியான போக்கு அல்ல, அது மிக தவறான போக்கு தான். ஆனா seeman சொன்ன வார்த்தைகள் கொஞ்சம் தடிமமான வார்த்தைகள். வெற்றிக்குமரன் தலைமையில ஒரு கூட்டத்தை கூட்டி அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்களா அவங்க ஒரு கட்சியை, நாங்க தான் உண்மையான
வேற நீக்கப்பட்டவர் பாசறை நாங்க கலைச்சிக்கிட்டாங்களா?
அதை கலைக்கல. பட் அங்க இருந்து எல்லாம் இந்த தோணுங்கெல்லாம் இங்க வந்துட்டானல்ல, அங்க என்ன இருக்கு? அது காலி இடமா போச்சு இல்ல.
அது பிழைப்புவாத கட்சியே வந்து உயிர்த்தெடுக்கிற போது கொள்கை பிடிப்போடு இருக்கிற கட்சி செத்து போயிடும் அப்படின்னு நீங்க பகல் கனவு காணுங்கன்னு இருக்கு.
சொல்லலைங்க. கொள்கையாவது
ஏங்க எல்லா கட்சியும் போட்டு எங்களை அமுத்துறீங்களாங்க, கொஞ்சம் பாத்துங்க அப்படியே சொல்ல முடியாது. இரு, என்னடா பேசுறீங்க? அப்படிதான் சார் கொஞ்சம் ஒண்ணு ரெண்டு வார்த்தைகள் போக செய்யும்.
இவங்களுக்கு மாத்திரம் வழி, மத்தவங்களுக்கு வழி இருக்காதா?
சொல்லுங்க, நீங்க விவாதம் பண்ணுங்க.
திராவிடத்தை பத்தி இவ்வளவு கல்வி கலை ஊத்தும் போது நாங்க பேசக்கூடாதா?
ஏங்க சித்தாந்த ரீதியாக நாங்க சொல்றதுக்கு நீங்க விளக்கம் சொல்லுங்க.
என்ன சித்தாந்தம்? எது சித்தாந்தம்? திராவிடத்தை விட்டால் தமிழகத்தை ஆளுவதற்கு வேற எவருக்கும் தகுதி இல்லை, இல்லவே இல்லை.
பட் இன்னைக்குமே விஜய் அவர்கள் தரப்புல இருந்து ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. தரைகுருவா பேசுறவர்கிட்ட தரவுகளோடு பேசுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது சீமானுக்கான பதிலடியா பார்க்கலாமா?
எனக்குன்னு
தரைகுருவா பேசுறவங்க கிட்ட தரவுகளோடு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தொண்டர்கள் கிட்ட சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள். இது சீமானுக்கான பதிலடியா பார்க்கலாமா?
சீமானுக்கான பதில் தானே, வேற யாரு பதில்?
ஏன் திமுக பேசவே இல்லையா?
திமுக அவரை பத்தி நாங்க ஒன்றும் தரைக்குறைவா பேசல.
இல்ல, தரவோடு பேசுறதுக்கு அப்படி தரமான நபர்களை நீ தயார் பண்ணி வச்சிருக்கியா சார்?
திமுக
ஒரு பெரிய மூத்த பத்திரிகையாளர் சார், பெரிய அறிவுஜீவி நினைப்பு சார். அந்த ஆள் பேசுறாரு தளபதி தளபதி தளபதின்னு. அந்த லூசு ஒரு ரசிகனுக்கும் ஒரு அரசியல் திறனாய்வாளர், ஒரு எழுத்தாளர், ஒரு சிந்தனையாளர் சொல்ற உனக்கும் வித்தியாசம் இல்லை. நாளைக்கு தளபதி தளபதினு அவன் அமரம் கொண்டே பண்ணி நிற்பான், ஜட்டியோட நிற்பான், உடல் முழுக்க விஜய வரைஞ்சில் நிற்பான். உன் வயசுக்கு அப்படி நின்னா அசிங்கமா இருக்காது? அப்போ எவ்வளவு பெரிய அறிவுஜீவிகளையும் தரங்கட்டவர்களாக இந்த விஜயோட மோகம் மாத்துது. அப்போ இப்பேற்பட்ட அறிவாளிகளையே மெய்யாலுமே மாத்துது சார். அப்படிப்பட்ட ஐயா அறிவாளிகளே அது மாத்துதுன்னா ஒண்ணுமே தெரியாத குழந்தை பசங்களை என்ன பண்ண செய்யும்?
ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் தலைவர் வச்சு தளபதி தளபதி ஆ ஊன்னு கத்துறான். அப்ப இப்பேற்பட்டவர் தான் சார். இன்னைக்கு தமிழ் தேசியம்னா என்ன உன் தலைவனுக்கும் தெரியல, இந்த ரசிகர்களுக்கும் ஒன்றும் தெரியல. seeman வந்து என்ன தமிழ் தேசியம் வேற திராவிட தேசியம் வேறன்னு சொல்லிட்டாரா
இல்ல தம்பிகள் இதை சரியா கையாளுறாங்களா? இப்போ நீங்க விஜய் ரசிகர்களை குறை சொல்றீங்க, இப்போ நாம் தமிழர் தம்பிகளும் பாத்தீங்கன்னா மிக மோசமாக தான் விஜய் விமர்சிக்கிறாங்க.
சார்? அதாவதுங்க, வலியை உணர்ந்தவர்களுக்கு வார்த்தையில நாம வந்து கொஞ்சம் நாகரிகத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது சார். ஒரு 10 பேர் நம்மளை போட்டு அமுத்துறாங்க சார். அப்போ என்னங்க எல்லா கட்சியும் போட்டு எங்களை அமுத்துறீங்களாங்க, கொஞ்சம் பாத்துங்க அப்படியா சொல்ல முடியாது. இரு, என்னடா பேசுறீங்க அப்படிதான் சார் கொஞ்சம் 1-2 வார்த்தைகள் போக செய்யும். அதுக்கு என்னது வலியை உணர்ந்தவங்க நாங்க.
இல்ல, இவங்களுக்கு மாத்திரம் வலி, மத்தவங்களுக்கு வலி இருக்காதா?
சொல்ல நீங்க விவாதம் பண்ணுங்க.
திராவிடத்தை பத்தி இவ்வளவு கல்வி கழுவி ஊத்தும் போது நாங்க பேசக்கூடாதா?
ஏங்க சித்தாந்த ரீதியாக நாங்க சொல்றதுக்கு நீங்க விளக்கம் சொல்லுங்க.
என்ன சித்தாந்தம்? எது சித்தாந்தம்? நீங்க பேசுறது உங்களுக்கு சித்தாந்தம், நாங்க பேசுறது எங்களுக்கு சித்தாந்தம்.
எது சரின்னு இல்லையா?
எது சரிங்கிறது மக்கள் நிர்ணயம் பண்ணி எங்களுக்கு வாக்களிக்கிறாங்க, எங்களுக்கு திரும்ப திரும்ப வாக்களிக்கிறாங்க.
என்ன ஏங்க மக்கள் வந்து ஐயோ திமுக ரொம்ப நல்ல கட்சி அப்படியே வாக்களிக்கிறான். இவன் 5000 கொடுத்தானா, இவன் 3000 கொடுத்தானா, நம்ம வீட்டுல 5 ஓட்டுக்குதா, 5000 கொடுத்தவங்க ஒரு 3 ஓட்டை போடு, 3000 கொடுத்தவங்க 2 ஓட்டை போடு, காசை வாங்கி திருட்டோம்னா நம்ம நன்றி மறந்தவங்கள ஆயிடுவோம், சாமி நம்ம கண்ணை குத்திரும், அதாயிடும் இதாயிடும் நம்பிக்கையில ஓட்டு போடுறான் சார்.
அப்புறம் என்னத்துக்கு நீங்க பேசுறீங்க?
இவனை போய் ஒரு சித்தாந்தத்தை பார்த்து, திராவிட கொள்கையின் சித்தாந்தத்தை பார்த்து நாங்க ஓட்டு போட்டோம். சரி திமுக காரன் இப்ப ஐயா காமாட்சி ஐயா மூச்சு பிடிச்சி திராவிடம் அதுன்னு பேசுறாருல, நீங்க சாதாரண திமுக காரன் போயிட்டு ஏம்பா திமுகவோட கொள்கை என்ன பண்ணி கேளுங்களேன் சார். இந்த அதிமுக தெரியுமா அந்த இலையை அப்படியே பிச்சு போட்டணும் சார். இவ்வளவுதான் சார் அரசியல். இவங்க பேசுறாங்க, பீத்திக்கிறாங்க, அப்படியே எல்லாரும் கொள்கை சித்தாந்தவாதிகள்.
எல்லாம் இவர மாதிரியே இருப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டாரு. எங்க கடை தொண்டன்ட்ட போய் கூட நீங்க கேட்டு பாருங்க, திராவிடம்னா என்னன்னு கேட்டு பாருங்க, தளபதினா யாரு, முத்தமிழறிஞர்னா யாரு, பேரறிஞர் அண்ணான்னா யாரு, தந்தை பெரியார்னு கேட்டா சொல்லுவான்.
ஆமா, அதான் ஒருத்தன் வந்து இந்த இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்துட்டு எங்கேயா வந்த அந்த சூரியன் கட்சி மாநாட்டுக்கு வந்துக்கிறான். அதான் இவங்க லட்சணம்.
ஆமா, என்ன அதுல என்ன தப்பு? சூரிய கட்சி மாநாட்டுக்கு வந்தேன்னு சொன்னதுல என்ன தப்பு?
எது எதுல விசிகா மாநாட்டுக்கு வந்துட்டா?
விசிகா மாநாட்டுக்கு வந்தவன் அவன் தண்ணியை போட்டு வந்திருக்கான், அவன் பேசியிருக்கான், கலைஞர் இவர் வர்றாருங்கிறதுக்காக பேசியிருக்காங்க, எங்க கட்சிக்காரங்க கலந்துக்கிட்டாங்கல்ல.
யார் வராரு? அது உங்க நீங்க கட்சிக்காரங்க வந்தா உங்க மாநாடு ஆயிடுமா?
ஏங்க திருச்சி, ஏங்க அங்க அன்னைக்கு வந்து விசிகா கூட்டம் மாத்திரமா வந்துச்சு.
அது ஊரா மட்டும் வீட்டுல ஒரு நாள் சோறு தின்னு போடுவாங்க, ஏன் சொந்த வீடு நீங்களா எப்படி?
இங்க பாருங்க, திருச்சிக்கு அன்னைக்கு நடந்த கூட்டத்தை எங்களுடைய தளபதி போய் கலந்துக்கிட்டாரு. அப்ப எங்களுடைய ரசிகர்களும் எங்களுடைய தொண்டர்களும் போவோமா போக மாட்டோம்?
ஏங்க எந்த கூட்டத்துல கலந்துக்கினாரு?
திருச்சியில் நடந்த தேர்தலுக்கு முன்ன அதுலதான் எங்க ஆளுங்க 2 பேரும் போய் கலந்துக்கிட்டாங்கல்ல.
அது இல்ல, நான் சொல்றது வந்து இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல. அதான் அவ்வளவு விவரமானவன்.
RS பாரதியும் கலந்துக்கிட்டாரு, இளங்கோவனும் கலந்துக்கிட்டாங்கல்ல.
நான் ஒண்ணு தப்பா சொல்லலையே, திமுக காரங்க அவ்வளவு விவரமானவங்க தான் நான் சொல்றேன்.
அப்புறம் என்ன, அப்புறம் என்னங்க வச்சு மூடுங்க, ஓவரா கொலிக்காதீங்க, ஏதாவது ஈ விழுந்துற போகுது.
அதாவது கருணாநிதி என்ற பெயரை ஊர் முழுக்க வைக்க வச்சீங்க. ஆனா நீங்க மட்டும் அந்த நிதி இந்த நிதி வச்சுக்கினீங்கல்ல, அதுதான் அது இன்னைக்கு வெளியே தெரியுது இல்ல.
எங்கேயா வலிக்குது? டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போலாம் ஐயா, எங்க வலிக்குதுன்னு சொன்னா இருக்குல்ல, போட்டுக்கோங்க.
இல்ல இல்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் ஊசி எங்ககிட்ட இருக்கு, இருக்கு, நாங்க போடுறோம் உங்களுக்கு, இருங்க.
நீங்க எங்களுக்கு நாங்க ஒண்ணும் வலிக்குதுன்னு சொல்லல.
அதால தானுங்க இப்படி வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப தலை அறக்க முடியாது, வெடி வைச்சாலும் தகர்க்க முடியாது, திராவிட இயக்கம் அப்படி இப்படின்றீங்க. Day by day you are losing. நீங்க பாருங்க, இன்னும் ஒரு 10 வருடங்கள் சார். இன்னைக்கு புதிதாக கட்சி ஆரம்பிக்கிறவங்களாம் திராவிடன் பேர் வைக்கிறாங்க பார்த்தீங்களா? அது விஜயகாந்தோட லாஸ்டா முடிஞ்சு போச்சு. இப்ப திராவிடன் பேசுனா எப்பா காரி துப்புறானுங்கப்பா, வேணாயா திராவிடன் வேணாயா, திராவிடன் பேர் வச்சோம்னா நம்ம அந்த கும்பலோட அந்த திருட்டு கும்பலோட நம்மளையும் சேர்த்துருவாங்க அப்படின்னு திராவிடம் என்ற பேரை தவிர்த்து தான் பல பேர் வந்து இன்னைக்கு கட்சி வைக்கிறாங்க. அதால இவங்க வந்து எதேச்சியான நிலையை உணரணும். இவங்க உணர்ந்துட்டாங்க சார். உணர்ந்ததால் தான் இந்த பயமே. ஏன் seeman மீது இவ்வளவு வன்மம், இவ்வளவு தாக்குதல் அப்படின்னா இந்த சித்தாந்தம் ஆட்டம் காணுகிறது அப்படிங்கிறதாலதான் இவங்க உணர்ந்து தான் இதை செயல்படுறாங்க.
காமாட்சி சார், இப்போ திரு விஜய் அவர்கள் வராரு, இதனால சீமானுடைய வாக்கு வங்கி பாதிக்கப்படும் என்ற காரணத்தினால seeman அவர்கள் இவ்வளவு தீவிரமா எதிர்க்காருன்னு எடுத்துக்கலாமா?
ஏங்கண்ணா இப்ப தூத்துக்குடியில நாகப்பட்டினத்துல கொத்து கொத்தா எல்லாம் அங்க போய் சேர்றாங்களா,
ஆமா, இவர் தான் கூட நின்று வேன் வச்சு கொடுத்து இவர் தான் நாம் தமிழர் அட்டையை வாங்கின்னு
கொத்து கொத்தா போறாங்களா? அதாவது விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதின்னு நான் சொல்லல, புரிஞ்சுக்கோங்க. அவர் ஒரு திரைப்படத்துல ஒரு கூத்தாடி தான். அந்த கூத்தாடிக்கு இன்னொரு கூத்தாடி கட்சியில இருந்து போறாங்க. சோ இது வந்து என்னன்னா, கனிஞ்ச மரத்துல காயை பழத்தை பிடிச்சி பறிச்சு திங்கிறதுக்கு போறது பழக்கம் தான் கண்ணு. இங்க இவர் பேசுற பேச்சை தாழாம இவரு எல்லாத்தையும் அனுசரிச்சு வச்சுக்கணும் மாப்பிள்ள சாரு. இவர் தான் எல்லாத்தையும் டே நான் தாண்டா கட்சி, நான் சொன்னா சொன்னாதான்டா, கேட்டா கேளு, இல்லைன்னா இருக்கிறதா இரு, இல்லைன்னா போடான்னு இப்படியே தான் பேசுறாரு.
திமுக பேசுற உண்மை
திமுகல நாங்க யாரும் இப்படி எல்லாம் பேச மாட்டோம்.
ஏற்று பேச முடியுமா? ஏதாவது சிந்தரத்துல ஏதாவது கொஞ்சம் கிடைக்காதான்னு ஏங்கி நீங்கெல்லாம் இருக்கிறீங்க.
நாங்க திமுகல என்னைக்கு எதிர்த்து பேச மாட்டோம். இவங்க இந்த மாதிரி போறானுங்க, இந்த மாதிரி போற ஆளுங்க வேற போக்கடை இல்லை. நாங்க திமுகவுக்கு வந்தா நாங்க சேர்த்துக்க மாட்டோம்.
என்ன இதெல்லாம்
அதனால அங்கதான் இப்ப கதவு திறந்திருக்கு. ஒருத்தர் சொன்னார் பாருங்க, கதவும் திறந்திருக்கு, ஜன்னலும் திறந்திருக்கு, வர்றவங்க வாங்கன்னு கூட்டணி கூப்பிட்டாரு, அமித்ஷா கூப்பிட்டாரு, புரியுதுங்களா? அது மாதிரி விஜய் கட்சியில இப்ப கதவு இதவு எல்லாம் திறந்து வச்சிருக்கு, அதனால போறாங்க. ஆனா விஜயை வந்து இவனுக்கு எவனுமே நேரா போய் பார்க்க முடியாது போறையும் பூரா. ஏன்னா அவர் உப்பரியில அங்க இருப்பாரு. அவர் வீட்டுல போய் மணிக்கணக்கா நாள் கணக்கா காத்துட்டு இருந்தா கூட அந்த ஆளு வந்து பேச மாட்டான், பார்க்க மாட்டான். இப்படிப்பட்ட ஆளை நம்பி இவங்க போறாங்க. அது நாசமா போக போகுது, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. நேத்தே
ஆனா இது சீமானுக்கு பின்னடைவா மாறும்.
பின்னடைவு தான் அது.
இது தவறான வாதங்க சார்.
தேர்தல்ல கொஞ்சம் பின்னடைவு.
நீங்க திமுகவுல இருந்து சில விலகுறான்னு வச்சுங்க, நேரா போய் அதிமுகல சேருவான், இல்லை ஏதோ ஒரு கட்சியில சேருவான், இல்லை அதிமுகல இருந்து விலகுறாங்க திமுகவுக்கு போவாங்க. ஏன்னா இன்னைக்கு திமுகவே அதிமுகவிலிருந்து வந்தவர்கள் தயவுல தான் இன்னைக்கு நிக்குது.
அப்போ ஒரு கட்சியில இருந்து எடுக்கிறவன் இல்ல விலகிறவன் இன்னொரு கட்சிக்கு போவான் சார். நாம் தமிழர் கட்சியில மட்டும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் பாசறைன்னு ஒண்ணு தனியா வச்சிருக்கான். நீ என்ன கட்சியில இருந்து நீக்கலாம், என்ன வந்து இந்த தமிழ் தேசிய அரசியல இருந்து பேசாதீங்க நீ சொல்றதுக்கு நீ ஆள் இல்ல சீமா, நீ ஆள் இல்ல. நாங்க கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்க நாங்க ஒரு பாசறை மாதிரி இருப்போம் இப்படின்னு உலகத்துல எங்கேயாவது ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் அந்த கட்சியின் பேரால் நீக்கப்பட்டவர் பாசறைன்னு வச்சுக்கிறத பாத்திருக்கீங்களா? அப்படி இருக்கிறவங்க இந்த தமிழ் தேசிய அரசியலை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொஞ்சம் பேர் அங்க போயிட்டாங்க சார். தலைவர்கள் போலாம், பொறுப்பாளர் இருந்து
இவரு நீக்கப்பட்டவன் பாசறை இருக்கு இல்லைன்னு சொல்லல. இப்ப நீக்கப்பட்டவங்க எல்லாம் சேர்ந்து வெற்றிக்குமரன் தலைமையில ஒரு கூட்டத்தை கூட்டி அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்களா அவங்க ஒரு கட்சியை, நாங்க தான் உண்மையான
வேற நீக்கப்பட்டவர் பாசறை நாங்க கலைச்சிட்டுட்டாங்களா?
அதை கலைக்கல. பட் அங்க இருந்து எல்லாம் இந்த தோணுலாம் இங்க வந்துட்டானல, அங்க என்ன இருக்கு? அது காலி இடமா போச்சு இல்ல.
ஏங்க இப்ப எத்தனையோ உங்க கட்சி கொடுத்தா எத்தனையோ உடுப்புகளை சந்தித்தது.
அது ஒன்னும் நான் இப்ப சொல்லலைங்க.
அது பிழைப்புவாத கட்சியே வந்து உயிர்த்தெடுக்கிற போது கொள்கை பிடிப்போடு இருக்கிற கட்சி செத்து போயிடும் அப்படின்னு நீங்க பகல் கனவு காணுன்னு இருங்க.
கொள்கையாவது பிடிப்பாது, எல்லாம் காசு இருந்தா தான் கொள்கை, காசு இல்லைன்னா கொள்கையாவது கத்திரிக்காயாவது.
யாரு இது ஒட்டுமொத்தமா நாம் தமிழர் தமிழர்களை அசிங்கப்படுத்துறது. நீங்க சும்மா சாதாரணமா எல்லா கட்சிகளையும் பேசுற மாதிரி எல்லாம் பேசாதீங்க.
ஆமா ஆமா, சும்மா இருங்க, நீங்க வேற வயிற்றுச்சல கலப்பாதீங்க.
அப்புறம் எவனையாவது வாயில கீழே தார பூச்சிட போறான்.
வாய் வழியா பூசுவான்.
மூர்த்தி சார், இப்ப விஜய் அவர்கள் வர்றதுனால சீமானுக்கு பாதிப்பே இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமா இல்லை சார், இது திட்டமிட்டு
இல்ல சார், இப்போ விஜய் அவர்களுக்கு ஒரு யங்ஸ்டர்ஸ் பட்டாளமான ரசிகர் கூட்டம் இருக்கு, seeman அவர்களுக்கும் same Kind of audience தான்.
sir. Vijay சீமா, அதாவது விஜய்க்கு ரசிகர் கூட்டம் தான் சார், சீமானுக்கு ரசிகர் கூட்டம் இருக்கும்னு இந்த அரசியல் பேசுற தம்பிகளை அசிங்கப்படுத்தாரு. இவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒரு இமேஜை காட்டணும், காட்டி seeman வந்து டவுன் ஆயிட்டாரு சார், பொறுப்பாளர்கள் விலகுறாங்க, நான் அதை ஒத்துக்கிறேன். ஒன்று ரெண்டு பேர் விலகுறாங்க.
இல்ல சார், இப்போ seeman அவர்களே பாத்தீங்கன்னா மாநாட்டுக்கு முன்பு எப்படி பேசினாரு, மாநாட்டுக்கு பிறகு எப்படி பேசினாரு உங்களுக்கே தெரியும்.
இல்ல
சோ இந்த டிஃபரன்ஸ் வந்து இந்த பதற்றம் தானே இது காரணமா இருக்கும்.
மாநாட்டுக்கு முன்பு விஜயின் அரசியல் இங்க தெரியாது, விஜய் என்ன அரசியல் பேச போறாருன்னு தெரியாது. அது மாநாட்டுக்கு முன்பால் விஜய் seeman ஆதரித்ததும் ஒரு வகையில் தவறு
இல்ல சார், மாநாட்டுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இன்டர்வியூ பிரஸ் மீட்ல கேட்கிறாங்க, தம்பி நாங்க பயணிக்க முடியாது சொல்லிட்டு சிம்பிளா சொல்றாரு. ஆனா ஒரு வாரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அவருடைய ஆக்ரோஷமான பேச்சு வந்து தீவிரமாகுதுல்ல.
சார். நாம் தமிழரில் உள்ள தம்பிகள் என்ன seeman வந்து விஜய் வந்து அதுவும் இதுவும் ரெண்டும் ஒண்ணும் ஒரு ஒரு கண்ணுன்ட்டாரு, நீங்க கொஞ்சம் கண்டனமா பேசணும்னா இது எப்ப சரியா இருக்குன்னு யாராவது கேட்டிருக்கலாம், அதற்கான விளக்கமாக கூட அது இருக்கலாம். நீங்க பேசின அரசியல் தப்பு, காழ்ப்புணர்ச்சியில ரெண்டுமே ஒண்ணுதானே, seeman எப்படி வேற வேறன்ட்டாரு அப்படின்னு ஒரு வாதத்தை வைங்க. அந்த மாதிரி ஒரு அரசியல் ரீதியா ஒரு வாதம் வச்சா ஆமா ஆமா seeman சொன்னது தப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் சொன்ன கருத்து சரிதானே. அப்புறம் சார் இன்னைக்கு நாட்டில் இருக்கிற எல்லா ஒண்ணும் சார் ஐயா மாதிரி பல பேருங்க நாம் தமிழர் seeman கொஞ்சம் ஒழிஞ்சா நல்லா இருக்கும் தான். ஏன்னா இங்க பல கட்சிகளில் தமிழர் அல்லாதவர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். இந்த தமிழர் அல்லாதவர்கள் ஆதிக்கம்
நீங்க திமுக சொல்லலையே.
அதை உட்படதான், அதுதானே மெயின், அவங்க தானே பாஸ்.
சார் உங்களை தான்
அந்த மாதிரி.
இவங்க போற போக்குல என்னத்தையாவது பேசுறது.
சார். இப்ப நீங்க சொன்னீங்க தமிழர் அல்லாதவர் சொல்லிட்டு, சாருமே யாரும் தெரியும். ஆனா திமுக பெரிய பொறுப்புல இல்லையே.
ஆமா அது அவங்களுக்குள்ள பேசிக்க வேண்டியது. ஆனா திமுகவில் இருப்பவர் எப்படி வந்து நாம் தமிழரை எதிர்க்கிறார்களோ அதே மாதிரி காமாட்சி ஐயாவை எதிர்க்கிறாரா இல்லையா? இப்ப seeman வந்து திமுக எதிர்க்கிறாருன்னா ஐயோ நம்ம 2 எம்பியா இருந்தோம், இந்த ஆள் பேசி பேசி நாளைக்கு நம்ம எம்பி எம்எல்ஏ ஆக முடியாத போல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் எதிர்க்கிறார்கள் அப்படின்னா அர்த்தம் இருக்கும். காமாட்சி நாயுடு எங்கேயோ இருக்காரு, இவர் எம்எல்ஏவா எம்பியா? திமுக இவருக்கு என்ன லாபம் இருக்கும்? ஒன்னா வச்சு இந்த சொத்தை ஒன்னா இழந்துட்டு ஒன்னா நிக்கலாமே தவிர இவரால் லாபம் இல்லைல்ல. ஆனா ஏன் எதிர்க்கிறார் சார்? உதயநிதி எதிர்ப்பில் ஒரு அர்த்தம் இருக்கிறது, RS Bharathi எதிர்ப்பில் ஒரு அர்த்தம் இருக்கிறது, திமுகவில் உள்ள பொறுப்பாளர்கள் எம்பி எம்எல்ஏக்கள் எதிர்ப்பதில் ஒரு இது இருக்கு, ஒரு மாவட்ட செயலர் எதிர்ப்பதில் ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன் காமாட்சி நாயுடு அதனால் பயன் பெறாத காமாட்சி நாயுடு இல்ல சொல்லுங்க, இல்ல திமுக வந்து எனக்கு ஒரு வாரியத்தை கொடுத்தது, ஏதோ திமுக புண்ணியத்துல ஒரு 20 கோடி சம்பாரிச்சிருக்கு தம்பி, அந்த சம்பாரிச்ச காசுக்காக நான் பேசணும்ல, சொல்லுங்க. அப்போ காமாட்சி நாயுடு விக்னசா நாம் தமிழரை எதிர்க்கிறாருன்னா அந்த சித்தாந்தம், அது தமிழர் சித்தாந்தம், இது திராவிட சித்தாந்தம், அதுதான் பிரச்சனைங்க.
தமிழர்
நல்ல வேலை தமிழர் சித்தாந்தம் திராவிடர் சித்தாந்தம்னு அதை ஏத்துக்கிட்டார்ல, அந்த அளவுக்கு நன்றி, வணக்கம்.
திராவிட சித்தாந்தம் திருட்டு சித்தாந்தம் சொன்னாங்க.
சார், நீங்க மொழி வரையை பிரிச்சு பாக்குறீங்களா? மொழி வரையை பிரிச்சு பாக்குறீங்களா?
மொழி வரி நாங்க திராவிடங்கிற சொல் வந்து தமிழ் அடங்கிய சொல். நாங்க தமிழையும் வேற மொழியும் நாங்க பிரிக்கவில்லை.
ஆமா, ஒரு டிக்ஷனரி போட்டு அது பக்கத்துல நீங்க உட்காந்துங்க
அதாவது இது தென்னிந்தியா, இது திராவிட நாடு, இங்க வந்து இது தமிழும் தெலுங்கும் மலையாளம்.
இல்ல சார், ஏர்போர்ட் மூர்த்தி சார் சொன்ன விஷயம் லாஜிக்கா தான் இருக்கு. திமுக உங்களுக்கு எந்த பயனுமே கிடையாது, எந்த லாபமுமே கிடையாது.
இந்த மாதிரி
இருந்தாலுமே நீங்க எதுக்குறீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம்னா திராவிடம், தமிழர் என்ற ஒரு காரணம் இருக்குல்ல.
அப்படி இல்லை தங்கம். அதாவது நான் என்ன சொல்றேன், நீங்க பட்டியல் போட்டா பேப்பர் ஒரு பக்க பேப்பர் அடங்காது. கலைஞர் ஆட்சிக்கு வந்த உடனே அண்ணா ஆட்சியே வச்சுக்கோங்க, அண்ணா ஆட்சிக்கு வந்த உடனே அதெல்லாம் சும்மா இருங்க.
சார். அதெல்லாம் ஒரு முதலமைச்சர் அந்த ஸ்டேட்டுக்கு செய்யதான் சார் வேணும்.
இதெல்லாம் ஏங்க எத்தனை வந்து அந்த உடனே எத்தனை தனித்தனியா அரசு துணையோட எத்தனை லாக்க பஸ்ஸு நாட்டுடைமை ஆக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் குடிநீர் வடிகால் வாரியம், அதுக்கப்புறம் இங்க சென்னைக்கு வந்து தனியா ஒரு டிரைனேஜ் போர்டுன்னு ஒண்ணு, அதுக்கப்புறம் குடிசை மாற்று வாரியம், ஹவுசிங் போர்டு, அதுக்கப்புறம்
இதெல்லாம் ஒரு சிஎம் செய்யறதா செய்யாதாங்க.
சிஎம் செய்ய எந்த அதுக்கு முன்னாடி இருந்த எந்த சிஎம் பண்ணாரு? கிட்டத்தட்ட 27 பண்ணிருக்கு சிப்காட்டு.
ஆமா, எங்க அப்பா காலத்துல எல்லாரும் வேஷ்டி கட்டியிருந்தான், லுங்கி கட்டியிருந்தான், இப்ப பேண்ட் போடுறான். ஒரு நாகரிக வளர்ச்சி வரும்போது அதெல்லாம் வரத்தானே செய்யும்
கண்ணே இந்த மாதிரி சும்மா இருங்க கண்ணே. 27 விதமான இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உண்டு பண்ணி அதன் மூலியமா மக்களுக்கு சேவை செய்தோம்.
சார். இப்ப
சும்மா இதெல்லாம் வந்து வாய்க்கு பத்தாத பேசுறாங்க.
காமராஜர் மத்திய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் சார், அவரோட சக்திக்கு. எம்ஜிஆர் சத்துணவு திட்டம்னு வச்சார், அந்தந்த பள்ளிகளிலே சமைச்சிக்கலாம் அப்படின்னு வச்சார். முன்னெல்லாம் சென்ட்ரலைஸ் பண்ணி ஒரு கருப்பு வேன், எல்லோ கலர், எல்லோ வேன்ல கருப்பு கலரு கேனில் உப்புமா வரும், சோறு கலர்னு வரும், ஒரு மாதிரியா இருக்கும். அது நிறைய பேர் சாப்பிட மாட்டோம் அப்பெல்லாம். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து சத்துணவு திட்டம்னாரு. அது அந்தந்த பள்ளிகளில் ரேஷன் கொடுத்து பொருளை வாங்கி அவங்களே சமைச்சு சாப்பாடு போட்டாங்க. இப்போ ஒன்னிலிருந்து தான் ஒன்று பிறக்கும். அதை போய் நம்ம எங்க முதல்வர் எதுவுமே இல்லாத அளவுக்கு செஞ்சுட்டாரு, போயிட்டாரு, வந்துட்டாருங்கிறது எப்படி இது?
தம்பி, திராவிடம் இந்த நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் செய்த சேவை கணக்கில் அடங்கா அடங்கா. நீங்க எங்களை பற்றி
காவிரி நீரில் நாம் தோத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு காரணம் திராவிடம். முல்லை பெரியார் நாம் தோத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு காரணம் திராவிடம். தமிழக அரசியலில் தமிழர்களுக்கு முன்னுரிமை தரப்படவில்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிடம்.
முல்லை பெரியாறுல ஒன்னும் தோல்வி கிடையாது.
தமிழர் எல்லாருக்கும் தொடர்ந்து தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிடம்.
திராவிடத்தை விட்டால் தமிழகத்தை ஆளுவதற்கு வேற எவருக்கும் தகுதி இல்லை, இல்லவே இல்லை. ஒண்ணு இல்லை, வெரி சிம்பிள். இங்க ட்ரிப்ளிகேணியில இருந்து 10 வண்டிக்கு கால் டிரைவர் போயிருக்காங்க. அவங்க மாநாட்டுக்கு போயிட்டு 4 நாள் அங்க இருந்து இதெல்லாம் பண்ணி வந்திருக்காங்க. அந்த வாடகையை இன்னும் இந்த நிமிஷம் வர கொடுக்கல பாருங்க. பிரஸ் மீட் கொடுத்துருக்கான் அந்த டிரைவர், கால் டிரைவர். எந்த அளவுக்கு அவங்க இது இருக்கு பாருங்க. என்னன்னு கேட்டா அந்த கூப்பிட்டவன்ட்ட கேட்டா அங்க இருந்து பணம் வரலங்க, வந்த உடனே தர்றாங்களா. கடைசியில போலீஸ் கம்ப்ளைண்ட் அது ஆகி இப்ப கிட்டத்தட்ட எத்தனை நாள் ஆச்சுன்னா அந்த பணம் வந்து சேரல. எது ஊழல்? இது ஊழலா ஊழல் இல்லையா? வைத்தடிக்கலாமா? ஒரு கால் டிரைவருக்கு போயிட்டு வந்த உடனே காசை கையில கொடுக்கணுமா இல்லையா?
ஓகே.
அப்ப இது இது எதை சேர்த்தி சொல்லுங்க. அதனால திரு விஜய் அவர்களுடைய போக்கு வந்து சரியான போக்கு அல்ல, அது மிக தவறான போக்கு தான். ஆனா seeman சொன்ன வார்த்தைகள் கொஞ்சம் தடிமமான வார்த்தைகள், கொஞ்சம் வேற மாதிரி பேசி.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.